தற்போது கைத்தறி தொழிலானது பட்டு நூல் விலை அதிகமாக உயர்ந்துவிட்டதனால் மிகவும் சிரமப்படுகிறார்கள். நெய்வதற்கு பாவு நூல் இல்லாமல். இதில் குறிப்பிட்ட நெசவாளர்கள் மட்டும் கவர்மெண்ட் சொசைட்டியில் நெய்கிறாங்க. ஆனால் 100க்கு 70% பேர் தனியார் வியாபாரிகிட்ட நூல் வாங்கி நெய்கிறாங்க. அதனால் என்னாச்சுன்னா அவங்க வந்து சரியாக பாவு நூல் கொடுக்கறதில்ல. கேட்டால் சீலை போகிறதில்ல, பட்டு நூல் விலை எச்சாயிருச்சு அப்படின்ட்டு சரியாக பாவு நூல் நெய்யர் கொடுக்கறதில்ல. வாரம் ஒரு சீலை ரெண்டு சீலைக்கு மட்டும்தான் பாவு நூல் கொடுக்குறாங்க. கூலியும் சரியாக கொடுக்கறதில்ல. இதனால் நம்ம நெசவாளர்கள் ரொம்ப அளவில் பாதித்து சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் சிரமப்பட்டிருக்காங்க.
நம்ம கரும்பட்டி சுற்று வட்டாரத்தில் வந்து ஒரு 5000 கைத்தறி இருக்குது. 5000 கைத்தறி குடும்பங்கள் இருக்குதுங்க. தறி வந்து 5000 கைத்தறி குடும்பங்க, அதை சார்ந்த குடும்பங்க, ஒவ்வொரு தொழில் குடும்பங்களும் சேர்ந்தால் ஒரு 7500 வருங்க. அத்தனை பேருமே வேலை இழந்து ரொம்ப வந்து வறுமை கோட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க. நாங்கள் வந்து பட்டு சேலை தான் வந்து பட்டு தயாரிப்பு தான் முதல்ல செஞ்சிட்ருந்தோம். இந்த ஒரு வருஷமாக தொழில் ரொம்பவுமே பாதிப்படைஞ்சு ரொம்ப கூலி வேலைக்கு போயிட்டு இருந்தோம். அந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு ஆச்சு வேறு வேறு தொழிலுக்கு போய் எனக்கு பட்டு நூல் நெய்யறதுக்கு இல்லாமல் பாருங்கள், காட்டன் ரகம் வந்து கேரளா போய் இங்கிருந்து 150 கிலோமீட்டர் தாண்டி போய் இந்த காட்டன் ரகத்தை எடுத்து வந்து போட்டு இப்போ நம்ம குடும்ப செலவுக்கு தாண்டுற அப்படி நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு தொழில் காட்டன் போட்டு செஞ்சிட்ருக்கிறோம். நாங்கள் இந்த அளவுக்கு பாதிப்பு வந்து ரொம்பவுமே வந்து நம்ம நெசவு தொழிலுக்கு ரொம்ப பாதிப்பாகி போச்சுங்க. நம்ம தமிழ்நாட்டில் பட்டு விலை ரொம்ப ஏறிடுச்சு, ஜரிகை விலை ரொம்ப ஏறிடுச்சு. இதனால் நாங்கள் தொழிலே செய்ய முடியாமல் ரொம்ப வறுமை கோட்டு கீழே போயிட்டோம்.
முதலில் பம்பருன்ட்டு ஒரு காலத்தில் கொடுத்தாங்க. அப்புறம் ஷர்ட்டிங் டிசைன்னு ஒரு காலகட்டங்களில் கொடுத்தாங்க. அப்போல்லாம் விலைவாசி கம்மியாக இருந்ததுனால தெரியல. இப்போ விலைவாசி அதிகமாக இருக்கிறதுனால இப்போ நெசவு தொழில் வந்து ரொம்பவும் முடக்கிட்டாங்க. தனியாருக்கு வந்து நிறைய வருமானம் சம்பாதிக்கிறாங்க. கூட்டுறவு சங்கங்கள் எல்லாத்தையுமே இப்போது கொஞ்சம் காலமாக எல்லாமே முடக்கிட்டாங்க. அதனால் நெசவாளர்களுக்கு அது ரொம்ப இழப்பு.
கூலி வேலைக்கு போயிட்டு, ரோட்டு வேலைக்கு போயிட்டு, காட்டு வேலைக்கு போயிட்டு, ரெண்டாவது வந்து அந்த வேலைக்கு போயிட்டு வந்து ரெண்டாவது நெசவு செய்யணும்னா நெசவாளினால் நெய்ய முடியாதுங்க. ஏன்னா நமக்கு நெசவு செஞ்ச கை பூரா வந்து ரொம்ப வந்து நைஸாக சாஃப்டாக இருக்குது. அந்த கடினமான வேலையை செஞ்சுட்டு வந்தோம்னா கையெல்லாம் ரொம்ப வந்து பூரா டேமேஜ் ஆயிரும், அப்படியே பூரா அப்படியே கிழிச்சு புண்ணு புண்ணாயிரு. ரெண்டாவது அந்த இலை எடுத்து புனைச்சு நெய்யணும்னா ஒரு நெசவாளி நெய்யவே முடியாதுங்க. வேறு தொழில் செய்கிறவங்க நெசவு தொழில் செய்கிறவங்க அதுதான் வித்தியாசம். ஆனால் வந்து இந்த நெசவு தொழிலை நம்ம வந்து பாரம்பரியமாக செஞ்சிட்ருக்கிறோம். பாரம்பரியமாக செய்கிற நாம இந்த தொழிலை விட்டுட்டு சாப்பாடு கூட வந்து வழி இல்லாத நிலம் வந்து இந்த வருஷம் ரொம்பவே வந்துருச்சு. எல்லா நெசவாளர்களுக்கும் ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து ஒரு வங்கியில் போய் loan கேட்டால் கூட கொடுக்கறது கிடையாது. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம், நம்மளுக்கு எந்த ஒரு வழியும் இல்லாமல் போயிடுச்சு. ஏதோ சின்ன ஒரு loan வாங்கி ஏதோ சின்ன ஒரு தொழிலை வந்து மேம்படுத்தலான்னு கூட அது கூட எங்களுக்கு வழியே இல்லை. bank இல் போனால் உங்களுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு loan வேணும்னு போனோம்னா கைத்தறி நேரங்களுக்கெல்லாம் வந்து கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்படியே கைத்தறி நேருக்கு வந்து முத்ரா லோனுன்னு சொல்லி அந்த லோனுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், கைத்தறிக்காரங்க கொடுக்கணும்னு சொல்லி கவர்மெண்ட் சொல்லிக்குது. நான் 5 மாதமாக bank நடந்துட்டு இருக்குதுங்க, இன்னும் எங்களுக்கெல்லாம் கொடுக்குறதே கிடையாது.
இது குறித்து நாங்கள் ஒரு போன வருஷம் கருமத்தம்பட்டிக்கு தமிழக முதல்வர் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்களிடம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம். இந்த மாதிரி நெசவாளர்களுக்கு அனைத்து நெசவாளர்களையும் சொசைட்டியில் உறுப்பினராக சேர்த்து பாவு நூல் கொடுக்கணும், நெசவாளருக்கென்று தனியாக ஒரு வங்கி அமைச்சு கொடுக்கணும். அதுபோக இப்போது நம்ம பாதிச்சிருக்கிற நெசவாளர்களுக்கு நிவாரணத் தொகையாக ஒரு குடும்பத்துக்கு 15,000 கொடுக்கணும் இப்படின்ட்டு பல கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் இதுவரைக்கும் அரசு யாருக்கு எந்த உதவியும் செய்யவில்லை. ஆகவே கண்டிப்பாக இந்த நெசவாளர்களுக்கு தமிழக அரசு ஏதாவது வகையில் உதவி செய்யணும்.
பேரிடர் வந்தால் விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பேரிடர்ன்ட்டு புயல் அதெல்லாம் வந்து சேதமாச்சுன்னா ஒரு நிவாரணம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அந்த விவசாயத்துக்கு அடுத்து நெசவு தொழில் தான் ரொம்ப முக்கிய, நாட்டினுடைய முதுகெலும்பே. ஆனால் இந்த நெசவாளிக்கு வந்து ஒரு கவர்மெண்ட்டு எந்த ஒரு சலுகையும் செய்கிறதே கிடையாது. ஏதோ எலெக்ஷன் வந்ததுன்னா நெசவாளருக்கு நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் எதையுமே ஒரு அரசாங்கம் செய்கிறதே கிடையாதுங்க. இந்த அரசாங்கம் நெசவு தொழிலை வந்து அவங்க பணம் கொடுத்து காப்பாற்றாட்டியும் தொழிலை வந்து நல்ல முறையாக நடத்துறதுக்கு நல்ல ஒரு ஏற்பாடுகளை செஞ்சு நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கணும். அதை தான் நாம் கேட்டுக்கிறோங்க.